ஐயா வணக்கம். என் பேர் சுரேஷ் சரிபன். நான் ஒரு இந்து சகோதரன். கோவையில் ஒரு மனிதநேய விழா, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் வரவேற்கின்றோம். பொதுவா இறைவன் அன்பானவர், பண்பானவர், பாசமானவர், யதார்த்தமானவர், ஒழுக்கமானவர், மனிதநேயம் மிக்கவர். பக்கத்து வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரர் பசியோடு இருக்கும் போது உன் வீட்டில் இருப்பதை அவர்களுக்கு பகிர்ந்து கொடு என்று இஸ்லாம் திருக்குறள் சொல்கிறது.
அமைதி அமைதியாரிமா.
ஆனால் இன்று எங்கு பார்த்தாலும் இனக்கலவரம், மதக்கலவரம், மொழிக்கலவரம் என்று இந்த நாடு இந்த நாட்டில் அதிகமாகிவிட்டது. ஒற்றுமையை மறந்துவிட்டோம், தேசத்தை மறந்துவிட்டோம், தேசிய கீதத்தையும் மறந்துவிட்டோம், மனிதனையும் மறந்து விட்டதா? முதல் கேள்வி. அடுத்த கேள்வி, மனிதநேயம் என்றால் என்ன? மனிதன் என்றால் என்ன? மனிதாபிமானம் என்றால் என்ன? இறைவன் மனிதனை படைத்தானா? மனிதன் இறைவனை படைத்தானா? மதத்துக்கும் மதத்துக்கும் மனிதனுக்கும் என்ன தொடர்பு? மதத்துக்கும் இறைவனுக்கும் என்ன உறவு?
ஒரு ஒரு கேள்வி, என்ன கேள்வி உங்களுடைய கேள்வி?
என்னுடைய கேள்வி,
இந்த கலவரம் சச்சரவு
மதமா மதமா மதத்துக்கும் மனிதனுக்கும் நடக்கும் போராட்டத்தில்
இது தேவையா?
போராட்டத்தில் மனிதநேயம்.
இந்த மத மத சண்டைகள்லாம் தேவையான்னு கேக்குறீங்க.
ஆமா,
அவ்வளவுதான். சரி, அதாவது நல்ல உடச்சே நீங்க கேட்கலாம். அதாவது இன்னைக்கு வந்து பெரும்பான்மை சமுதாயம் சிறுபான்மை சமுதாயங்கிற பேர்ல கலவர தீ மூட்டப்படுகிறது. ரெண்டு பகுதியிலுமே என்ன செய்யறாங்க, மதத்தின் பெயரால ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள், வன்முறையில ஈடுபடுகிறார்கள். அதான் அவருடைய கேள்வி. அதுதான் அப்படி அவர் கொஞ்சம் நாகரிகமா அவர் சகோதரர் கேட்கிறார். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மனித நேயத்துக்கு ரொம்ப கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம். எந்த அளவு கூடுதலான முக்கியத்துவம்னு சொன்னா, நபிகள் நாயகம் அவங்க சொந்த ஊரை விட்டு விரட்டப்பட்டு மதீனாவுல போய் ஒரு ஆட்சி அமைச்சிட்டாங்க, ஒரு கவர்மெண்ட் அமைச்சிட்டாங்க. அந்த கவர்மெண்ட் அமைக்கக்கூடிய நேரத்தில் அங்க சிறுபான்மையா வந்து யூதர்கள் இருந்தார்கள். யூதர்கள் வேற மதத்துக்காரங்க, நான் முஸ்லீம். அந்த யூதர்கள் இருக்கிற நேரத்தில் யூதர்கள் எந்த அளவுக்கு உரிமை நபிகள் நாயகம் காலத்துல பெற்றாங்க என்று சொன்னா, நபிகள் நாயகத்துக்கு கஷ்டம் வரும் பொழுது அவங்களுடைய கவச உடையை கொண்டு போய் யூதர் இடத்துல அடமானம் வச்சு கடன் வாங்குறாங்க. ஒரு மா மன்னர் வந்து அடமானம் வைக்கிறவராகவும் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அடமானத்தை பெற்றுக்கொண்டு மன்னருக்கு கடன் கொடுக்கக்கூடியவராகவும் இருந்தார்னு சொன்னா எந்த அளவுக்கு அந்த அவங்களுடைய ஆட்சி முறையில முஸ்லீம் அல்லாத மக்கள் பொருளாதார தன்னிறைவு பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நபிகள் நாயகம் காலத்துல சுற்றியும் எதிரி நாடுகள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக பல முறை யுத்தத்திற்கு வந்தார்கள் அக்கம் பக்கத்துல இருந்து. அப்ப நபிகள் நாயகத்தினுடைய ஊர்ல இருக்கக்கூடிய யூதர்கள் அவர்களுக்கு ஒத்து ஒத்துழைப்பாக தகவல்களை பரிமாறிக்கொண்டார்கள். அந்த சமுதாயத்தை சேர்ந்த யூதர்கள்ல தான் நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய அந்தரங்க பணியாளராக ஒருத்தர் நியமிச்சு வச்சிருந்தாங்க. ஒரு இளைஞரை தம்முடைய அந்தரங்க பணியாளரை நியமிச்சிருந்தாங்க. அவர் யாருன்னு கேட்டா முஸ்லீம் அல்லாதவர், யூதர். ஒரு யூத பெண்ணு ஆட்டு இறைச்சியில விஷத்தை கலந்து நபிகள் நாயகத்தை கொண்டாந்து கொடுத்தாங்க. அது கையுமையுமா பிடிக்கப்பட்டு போச்சு. அவரை கொன்றுலாமான்னு கேட்கறாங்க. நபிகள் நாயகம் மறுக்கிறாங்க, அதெல்லாம் செய்யாதீங்க, நான் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி கொலை செய்ய துணிந்தவர்களை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்ததாக உங்களுடைய ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடிய நேரத்தில், மெஜாரிட்டியா இருக்கிற நேரத்தில் சிறுபான்மை மக்களோட அந்த அளவுக்கு அந்யோன்யமா நடந்திருக்கிறாங்க. அதை வந்து எல்லாரும் கடைப்பிடிக்கணும். இந்த நிகழ்ச்சியில சொல்ல வேண்டியதுன்னா இன்ஷா அல்லாஹ் முஸ்லீம்கள் கடைப்பிடிப்பார்கள். முஸ்லீம்களும் அது மாதிரியான மனித நேயத்தை கடைப்பிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் எல்லா பகுதியும் வலியுறுத்திக்கிட்டு வர்றோம். மனித நேயம் ரொம்ப முக்கியமானதுதான். நமக்குள்ள அடிச்சுக்கிட்டோம்னா ரொம்ப பெரிய எல்லாத்துக்கும் சேர்ந்து கேட்டுதான் வரும். முஸ்லீம் முஸ்லீமா வாழ முடியாது, இந்து இந்துவா வாழ முடியாது, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களை வாழ முடியாது. மொத்தத்துல டோட்டலாக இன்னைக்கு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி போச்சு கோயம்புத்தூர் இல்லையா? அது மாதிரி வரக்கூடாதுன்னு சொன்னா அந்த கடந்த காலத்திலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு நம்ம மனித நேயத்தை கடைப்பிடிக்கணும். அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சியை போட்டிருக்கிறோம். இது மாதிரி சில நிகழ்ச்சிகள் மூலமாக அந்த கசப்புகள்லாம் நீங்கும். பழையபடி நம்ம அண்ணன் தம்பிகளாக என்ன செய்வோம், பழகும், அந்த நிலை உருவாகும். அதுக்கு நீங்களும் முயற்சிங்க, நாங்களும் முயற்சிக்கிறோம்.